அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது வட இந்திய பயணத்தை பற்றின தகவல் தான். இன்று பார்த்திங்கன்னா 7/7/2025 மாலை நம்ம இங்கேருந்து கிளம்ப இருக்கோம். நம்ம வந்து வட இந்தியாவில் தற்போது வந்து குஜராத் பிளான் பண்ணியிருக்கோம். நாளை நமக்கு வந்து பெங்களூர் டு அகமதாபாத் ஃப்ளைட்டில் போய் இறங்குறோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 4 நபர்கள் வந்து தங்களுடைய குதிரைகளுக்கான முன்பணம் வந்து செலுத்தியிருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரவாலில் ஓடக்கூடிய நல்ல சிந்தி ரக, காட்டியவாடி ரக குதிரைகள் வந்து கேட்டிருக்காங்க. இந்த முறை நம்மளுடைய பயணம் இந்த மாதிரி நல்லா ஸ்பீடாக ஓடக்கூடிய, ரவாலில் ஓடக்கூடிய, துருசில் ஓடக்கூடிய காட்டியவாடி மற்றும் சிந்தி ரக குதிரைகளை நம்மளுடைய பயணத்துலேருந்து எடுத்துகிட்டு வரலான் இருக்கோம். நல்ல தரமான குதிரைகளுக்கு முன்பணம் செலுத்தி முன்பதிவு செய்தவர்கள் மட்டுமே நம்ம வந்து குதிரைகள் வந்து தேடி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம். எதனால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறுமனா வாய்ப்போக்கில் நம்ம சொன்னிங்கன்னா ஒரு கமிட்மெண்ட் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பழைய அனுபவம் பொறுத்த வரைக்கும் குதிரைகள் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்களே ஒழிய அவங்க வந்து குதிரைகள் வந்து வாங்க மாட்டாங்க. இந்த குதிரையை போய் பாருங்கள், அந்த குதிரையை பாருங்கன்னு சொல்லி நமக்கு வந்து டயத்தையும் வேஸ்ட் பண்ணுவாங்க, நம்மளோட உழைப்பையும் வேஸ்ட் பண்ணுவாங்க. ஆகையால் உறுதியாக குதிரை எடுக்கணுங்கிற நண்பர்களுக்கு மட்டும் அவங்க வந்து முன்பணம் செலுத்துகிறாங்க. அந்த முன்பணம் செலுத்தக்கூடிய நண்பர்களுக்கு மட்டும் நம்ம அவங்க கேட்குற மாதிரி குதிரைகளை அவங்க பட்ஜெட்டில் அவங்க என்ன மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன் சொல்கிறாங்க, என்ன ஹைட் வேணும், சுழி சுத்தமாக வேணும், கை கால் சுத்தமாக வேணும், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த ஸ்பீடில் வேணும், இந்த பட்ஜெட்டில் வேணும்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் நம்ம அவங்க கேட்குற மாதிரி குதிரைகளை அலைந்து திரிந்து நம்ம வந்து தேடி எடுத்து கொடுக்குறோம். இந்த நீங்கள் கட்டக்கூடிய இந்த முன்பணம்ங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மாதிரியான சர்வீஸ்க்கு நம்ம அலையக்கூடிய செலவுக்கு இந்த தொகை வந்து கணிசமான தொகை, ரொம்ப கம்மியான தொகை தான் நம்ம முன்பணமாக செலுத்த சொல்கிறோம். ஸோ அந்த தொகையை செலுத்துகிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து தொடர்ந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். கடந்த 5 ஆண்டுகளாக நம்ம வந்து தரமான குதிரைகளை பார்த்திங்கன்னா தமிழகத்துக்கு மீட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்கும் நம்மளுடைய சர்வீஸ் தேவைன்னா நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் வேணுன்னா தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கும் நீங்கள் கேட்குற மாதிரி குதிரைகளை நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே நீங்கள் எடுத்துக்கலாங்கிறத இதன் மூலயமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய குதிரைகள் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு விற்பனைக்கு இல்லை. இங்கே இருக்க குதிரைகள் எல்லாம் நம்மளுடைய ஓன் பயன்பாட்டுக்காக வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 7 குதிரைகள் வந்து நம்மிடம் இருக்குங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.